அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. நத்தையில் டேஷ். நத்தையில் முனைதான். முத்து. மு து முத்து. 1. மேலிருந்து கீழ். காட்டில் தவம் புரிபவர் முனிவர். மூ இருக்கு நீ வ இர் முனிவர். 2. மேலிருந்து கீழ். விளக்குமாறு வேறொரு சொல் டேஷ் பம். டேஷ் பம்னா துடைப்பம். தூ இருக்கு டை இப்பு துடைப்பம். துடைப்பம். 7. வலமிருந்து இடம். அழகு வேறு சொல். அழகுக்கு வனப்பு. வ ந இப்பு வனப்பு. 10. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 10. பணம் ஆங்கிலத்தில் கேஷ். K இஷ் கேஷ். 10. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். சாயாகிரகம் 1. கே இருக்கு, அப்போ இங்கே இன்னொரு 1 தான் போடணும். கேது. கேது. 8. மேலிருந்து கீழ். பருமனாக இருத்தல். இப்போ பூ இருக்கு, இஷ் இருக்குது, டீ தான் போடணும். புஷ்டி. 11. மேலிருந்து கீழ். சிப்ஸ் போன்றவற்றை காற்று டேஷ் த டப்பாவில் போட்டு வைக்க வேண்டும். எந்த டப்பாவில்? காற்று புகாத. பூ புகாத புகாத. இப்போ 12. வலமிருந்து இடம் என்னதுன்னு பார்த்துருவோம். மருத்துவர்கள் நாடி டேஷ் பிடித்து வியாதியை கூறுவர். நாடி தூடி இப்பு தான் போடணும். துடிப்பு. நாடி துடிப்பு பார்த்து சொல்லுவாங்க. 14. வலமிருந்து இடம். அரையில் பாதி. அரையில் பாதி கால். அரையில் பாதி காய். காயிற்கு இல்லு தான் போடணும். கால். 17. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 17. கிண்டல். கிண்டல் அப்படின்னா ரெண்டே எழுத்து தான். அப்போ கேலி.
கேடு. 17 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 17. மலையாள மொழி பேசும் மக்களின் மாநிலம் கேரளம். கே இருக்கு ர ல இம் கேரளம். 19 வலம் இருந்து இடம். மூன்றாம் பிறை பட நாயகி ஸ்ரீ டேஷ் ஸ்ரீ தேவி. தேவி. 20 வலம் இருந்து இடம். தரா டேஷ் இம் பார்த்து பழகணும். தராதரம். தா தான் போடணும், ரா இருக்கு தராதரம். 20 மேலிருந்து கீழ். கடிதம் வேறொரு சொல் கடைசி எழுத்து இல்லை. தபால். தா இருக்கு பா மட்டும்தான் போடணும். இல்லை இல்லை கடைசி எழுத்து கிடையாதுன்ட்டாங்க. 22 வலம் இருந்து இடம். 22 வலம் இருந்து பெரிய தட்டு தாம் டேஷ் தாம் பாலம். பா இருக்கு லா இருக்கு இம்மு தான் போடணும். தாம்பாளம். 24 கீழிருந்து மேல். இன்று மும்பை அன்று டேஷ் பாய். இன்று மும்பை அன்று பம்பாய். பா மட்டும்தான் போடணும், இம் இருக்கு பம்பாய். 4 மேலிருந்து கீழ். மங்களம். மங்களம் அப்படின்னாலே சுபம். சு ப இம் சுபம். 6 வலம் இருந்து இடம். சேனை. சேனைனா ப இருக்கு டை மட்டும்தான் போடணும் படை. 3 மேலிருந்து கீழ். மழை வெயிலுக்கு பயன்படுத்துவது. மழை வெயிலுக்கு பயன்படுவது குடை. கூ மட்டும்தான் போடணும், டை இருக்கு குடை. 3 இடமிருந்து வலம். விஷமம். விஷமம்னா குசு இருக்கு இம்பு குசு இம்பு குசும்பு. 9 வலம் இருந்து இடம். கர்நாடக மாநில மக்கள் பேசும் மொழி கன்னடம். க இன் ந ட இம் கன்னடம். 9 மேலிருந்து கீழ். சிரமம். சிரமம் காய் இருக்கு கஷ்டம். க எஸ் ட எம் கஷ்டம்.
15 இடமிருந்து வலம். உண்மை. உண்மைனா சத்தியம். சத்தியம். இத்திய யா வருது. அப்போ இங்கே என்ன வரும்? 16 மேலிருந்து கீழ். மழை பெய்யாததால், மேலிருந்து கீழ். 16 மழை பெய்யாததால் பூமி டேஸ் டு இருந்தது. டேஸ் டு வறண்டு இருந்தது. வறண்டு இருந்தது. 21 வலம் இருந்து இடம். 21 கோப்பை வேறொரு சொல். கிண்ணம். இன்னும் இருக்கு, இங்கே கீ தான் போடணும். கி இன் ந இம் கிண்ணம். 25 கீழிருந்து மேல். சிலப்பதிகார நாயகி முற்று பெறவில்லை. சிலப்பதிகார நாயகி கண்ணகி முற்று பெறவில்லையாம். க இன் ந ஹி கி தான் இல்லைன்ட்டாங்க. 26 கீழிருந்து மேல். திருவள்ளுவரின் மனைவி வாசுகி. வா சு ஹி வாசுகி. 22 வலம் இருந்து இடம். நூலகம் தூய தமிழ்ச்சொல். வாசக சாலை. வா ச க சாலை வாசக சாலை. 8 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். 18 கணவன் வேறு சொல். பதி. பதி பதி. 15 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். பிரதிவாதிக்கு எதிரானவன் வாதி. வாதான் போடணும், தீ இருக்கு வாதி. அப்போ 15 இடமிருந்து வலம். உண்மை. உண்மை வாஸ்தவம். வா இஸ் த வ இம் வாஸ்தவம். 13 மேலிருந்து கீழ். சாம்பல். சாம்பல்னா இப்போ வந்துடுச்சு பஸ்பம். ப இஸ் ப இம் பஸ்பம். அப்புறம் 5 மேலிருந்து கீழ். உலகம் புவனம். புவ ந இம் புவனம். 23 இடமிருந்து வலம். இளமை என்றும் சொல்லலாம். இளமை ப இருக்கு, இம்மை இருக்கு. வாலிபம்.
வாலிபம். 23 கீழிருந்து மேல். வானுலகை பற்றிய படிப்பு. வானுலகை பற்றிய படிப்பு வானவியல். வானவியல் வானவியல். இப்போ எல்லாமே எழுதிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் இது என்னது? 22. கீழிருந்து மேல் 22. கோவிலுக்கு நடந்தே செல்லும் பயணம் டேஷ் யாத்திரை. பாத யாத்திரைன்னு வரணும். 22 எங்கே இருக்குது? 20, 21, 22 இந்த இருக்குது. 22 பாத யாத்திரை ஆன்சர் வந்திருக்கு. ஆக இதுவும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் முற்றும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.